வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் 7ல் vichitra அவங்க ஒன் ஆஃப் the toughest கண்டஸ்டண்ட்டாக இருந்துட்டு வராங்க. இவங்க பல முறை சொல்லும்போதும் என்னோட கணவர் தான் என்னோட ரியல் ஹீரோ அப்படின்னு பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அவங்களோட கணவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். vichitra அவங்களோட கணவர் பெயர் shaji. இவர் 2001ஆம் ஆண்டு ஆந்திராவில் ஒரு பெரிய ஹோட்டலில் ஜென்ரல் மேனேஜராக இருந்திருக்காரு. அப்போதான் vichitra அவங்க அந்த ஹோட்டலில் ஒரு பட ஷூட்டிங்காக வந்திருக்காங்க. அப்போ நடந்த ஒரு பிரச்சனையில் vichitra அவங்கள காப்பாற்றினது shaji அவர்கள் தான். இந்த நிலையில் vichitra அவங்களுக்கும் shaji அவங்கள ரொம்ப பிடிச்சி போச்சு. இதுக்கப்புறம் இருவரும் காதலித்து 2001ஆம் ஆண்டு ஜூன் 7ஆம் தேதியே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. vichitra அவங்க ஒரு கிறிஸ்துவர், இதே போல் shaji அவங்க ஒரு இஸ்லாமியர். இந்த ஜோடிக்கு 3 குழந்தைகள் பிறந்திருக்கு. இருந்தாலும் இவங்க கலப்பு திருமணம் செஞ்சிருந்தாலும் ஒரு பொது பெயராக தான் நம்ம குழந்தைகளுக்கு வைக்கணும்னு ஷாஜியும் விசித்ராவும் முடிவெடுத்து ரோசன், ரிஹான், ரோஹன்னு ஒரு பொது பெயராக வச்சுருக்காங்க. vichitra மேம் அவங்க 3 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் தான் படிக்கணும்னு தன்னோட ஆசையை shaji அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் shaji அவர்கள் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல், நீ படி, நான் இந்த 3 குழந்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 3 குழந்தையும் அவங்க பார்த்துக்கிட்டு vichitra அவங்கள படிக்க வச்சுருக்காங்க. இப்படி vichitra அவங்களுக்கு ஒரு ரியல் கணவராக இருக்கிறவர் தான் shaji அவர்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.